ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரியாணிக்கு வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு சூப்பரான சைட் டிஷ் வந்து என்னது அப்படின்னா, நம்ம சென்னை ஸ்டைலில் எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கத்திரிக்காய் வந்துட்டு ஒரு நல்லா ஒரு பேக் சைடில் அதோட காம்புலாம் எடுத்துட்டு பேக் சைடில் வந்து எக்ஸ் மாதிரி கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு முழுசான கத்திரிக்காய் தான் போடணும். நல்லா வந்து ஆயிலில் அந்த கத்திரிக்காயோட கலர் கொஞ்சம் மாறுற வரைக்கும் நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணணும். நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு போடுறோம் அப்படின்றதுனால அது வந்து நல்லா அந்த ஆயில்லாம் ரொம்ப வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதனால கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் தொடச்சிட்டு போடுங்க. நான் அப்படி போட்டுமே வந்துட்டு எனக்கு நிறைய எண்ணெய் தெரிச்சிச்சு. ரொம்ப சேஃப்டியாக பண்ணுங்கள். நல்லா வந்து எண்ணெயில் கொஞ்சம் குக் ஆகணுன்றது கிடையாது, அதை கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் திரும்ப திரும்ப விட்டு நல்லா அப்ளை பண்ணி நல்லா வந்து அது ஒரு கலருக்கு கொண்டு வரணும். ஆக்சுவலாக வந்து எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒயிட் கலர் கத்திரிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதிலையும் பண்ணலாம், அதுலேயும் நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு வந்து இங்கே ஒயலட் கலர் தான் கிடைக்கும் அப்படின்றத நான் பழைய தடவை சொல்லியிருக்கேன். அதனால் நான் வந்து இதில் ட்ரை பண்ணேன். பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் சைடு வந்து எந்த அளவுக்கு நல்லா வந்து குக் ஆகிருக்குன்ட்டு. இப்போ நான் அதை வந்து எடுத்து ஒரு பேனில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், அதே பேனில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்துட்டு இந்த மாதிரி முழுசாகவே போட்டாலே ரொம்ப நல்லது தான். ஏன்னா நம்ம வந்து அதுக்கப்புறம் இதை வந்து அரைக்க தான் போகிறோம் அப்படின்றதுனால ரொம்ப கட் பண்ணி சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து பெரிய வெங்காயம் ஆட் பண்ணலாம். பட் ஆனால் சின்ன வெங்காயத்தில் பண்ணால் தான் எந்த ஒரு குழம்புமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்றது நமக்கு வந்து அந்த காலத்துலேருந்தே சொல்லி கொடுத்தது தான். அதனால் கொஞ்சம் வந்து வேலை கஷ்டமாக தான் இருக்கும் உரிக்கிறதுக்கு, ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சின்ன வெங்காயம். அதுக்கப்புறமா நம்ம வந்து எந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து பல்லாரியும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லுமே பல்லாரி ஆட் பண்ணாலும் பண்ணலாம், ஃபுல்லுமே சின்ன வெங்காயம் ஆட் பண்ணாலும் பண்ணலாம். அது வந்து உங்களோட விஷ் தான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து முழு இஞ்சியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பீஸ், இல்லை நான் வந்து இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆல்ரெடி நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஆயிலில் வந்து நல்லா வதக்கிடணும். இப்போ அது எந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதோட அந்த இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் வந்து போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதே சைட் பை சைடு நம்ம வந்து அந்த எண்ணெய் கத்திரிக்காவும் கொஞ்சம் ஓரமாக வச்சிடணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மசாலா வந்து என்னென்னா நார்மலாக தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மூணு கத்திரிக்காய் அப்படின்றனால ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொரியாண்டர் பவுடர் அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எல்லாம் போட்டுட்டு அந்த மசாலா வாடெல்லாம் போகணும். நல்லா எல்லா ஆனியன்லேயும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா வந்து வதக்கணும். அந்த மசாலா ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் அடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்னென்ன சைடிஷ் பண்ணுவீங்க பிரியாணிக்கு அப்படின்றத நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மோஸ்ட்டாக சென்னையில் உள்ளவங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியும், ஹோட்டலில் எந்த ஒரு ஹோட்டல் எங்கே போனாலுமே வந்துட்டு எண்ணெய் கத்திரிக்காய் தான் கொடுப்பாங்க. வந்து ரொம்ப ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி, மேக்ஸிமம் ஒன் இல்லை டூ வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குவான்டிட்டி கத்திரிக்காயோட குவான்டிட்டி வந்து கம்மி அப்படின்றதுனால ஒரு ஒன் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதை ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்து எப்படி போடணும் அப்படின்னா, நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டிருக்கணும். சாரி, நான் வந்து லேட்டாக போட்டேன். பட் எனிவே கத்திரி தக்காளி வந்து நல்லா வேக வச்சிடணும். நல்லா வந்து மசிச்சு அது கூடயே நல்லா வந்து நமக்கு வந்து ரொம்ப மசியணுன்றது தேவை கிடையாது. நம்ம வந்து இதை வந்து மிக்சியில் அரைக்க தான் போகிறோம். ஓரளவுக்கு அந்த மசாலாலாம் அப்ளை ஆகிற மாதிரி கொஞ்சம் பரட்டி விட்டால் மட்டும் போதும். நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், இப்போ அந்த ஆனியன் கலரு அதெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு ஆனியன் போட்டோம், இப்போ அந்த ஆனியன் இருக்கிற இடமே தெரியாமல் அந்தளவுக்கு நல்லா சுருண்டு வெந்துருச்சு. நல்லா வதக்கிட்டோம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்துட்டு ஒரு இதை வந்து ஆற வைக்கணும். ஒரு மிக்சி பவுலில் போட்டு ஆற வைக்கணும். பாருங்கள், இப்போவுமே நான் வந்து தக்காளி எவ்வளோ லேட்டாக போட்டால் கூட நல்லா வந்து வதங்கிருச்சு. நமக்கு வந்து அது மேட்ரு கிடையாது. இப்போ அது வந்து நல்லா வதங்கின டைமில் இப்போ வேறு என்ன செய்யணும் அப்படின்னா, தேங்காய் வந்து போட்டு அரைக்கணும். அதுக்காக இப்போ வந்து என்ன பண்ணால் தேங்காய் சில்லு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இது வந்து நான் ஒரு ஓரமாக மிக்சி பவுலில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு, நம்ம வந்து நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். நம்ம வந்து ஹீட்டோடு போட்டோம் அப்படின்னா மிக்சி வந்து தூக்கி விட்டுரும். ஸோ ரொம்ப கவனமாக நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் பொறுமையாக அரைச்சா போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே எடுத்து அது மிக்சி ஜாரில் மாற்றி வச்சிட்டேன். இப்போ இதை அரைக்கும் போது மறக்காமல் அது வந்து தேங்காய் சில் வந்து ஆட் பண்ணி அரைக்கணும். தேங்காய் வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சரி, அது வந்து நான் லேட்டராக காட்டுறேன் உங்களுக்கு வந்து நான் எந்த அளவுக்கு போட்டேன் அப்படின்றது. இப்போ அதை இப்போ நான் ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். நமக்கு வந்து இதில் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் அப்படின்றனால எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக செலவாகும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்துருப்போம், நம்ம கடையிலேயே கொடுக்கும்போது வந்து எந்த அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணி கொடுப்பாங்கன்றது. அது பேருக்கு ஏற்ற மாதிரியே அவ்வளோ ஆயில் ஊற்றினா மட்டும்தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு போடுறோம் எண்ணெய் ஊற்றினாலுமே ட்ரை ஆகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் ஆயில் வந்து அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அதில் கடுகு, வெந்தயம், கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் அதில் வந்து ஒரு ட்ரை சில்லி வந்து ஒன்று முழுசாக போட்டாலும் போடலாம். பட் ஆனால் ரெண்டாக பிச்சு போட்டால் மட்டும்தான் அதோடய ஃப்ளேவரே கொடுக்குன்றதுனால வந்து ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். அப்புறம் அதுக்கப்புறமா நம்மளோட கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணி போட்டேன். அதனால தான் இப்படி வந்து எண்ணெய் வந்து ரொம்ப தெறிக்குது. நீங்கள் வந்து நல்லா சேஃப்டியாகவே பண்ணுங்கள், எண்ணெயுமே இப்படி கேர்லெஸ்ஸாக போட்டுறாதீங்க. அதுதான் ரொம்ப மெயினு. கண்ணில் பட்டுருச்சுன்னா ரொம்ப இதாயிரும். நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ இதோட குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம். நான் பழைய ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சின்ன வெங்காயத்தில் தான் எக்கச்சக்க ஃப்ளேவர்ஸ் வரும். அதனால் சின்ன வெங்காயத்தை நான் வந்து ரொம்ப வந்து குட்டியாக கட் பண்ணணும் கிடையாது, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். ஏன்னா நல்லா வதங்கிரும் அப்படின்றதுனால. நீங்கள் வந்து இதுலேயும் பல்லாரி ஆட் பண்ணால் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்றதுனால நான் வந்து டேஸ்ட்டுக்காக சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் அடுக்க சிரமம் பார்க்காம கட் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வைஸ் வந்து நல்லா குட்டாக தான் இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பேன் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் நல்லா சூடாக தான் போட்டிங்க அப்படின்னா ஆனியன் வந்து போட்ட உடனே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனுக்கு ஃப்ரை ஆயிரும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு. நீங்கள் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து எப்படி சின்ன வெங்காயம் வந்து உரிக்க வந்து ரொம்ப கஷ்டமாக இல்லை நான் வந்து அதெல்லாம் நல்லா ஈஸியாக கட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா? எனக்கு வந்து பேசிக்காக வந்து சின்ன வெங்காயம் நார்மலாக நான் நினைக்கிறேன் சின்ன வெங்காயத்தோட பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டா ரொம்ப ஈஸின்றது என்னோடய ஃபீலு. எனக்கு அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் நமக்கு வந்து டேஸ்ட் நல்லா வேணுமே, ஏன்னா நம்ம பிரியாணியும் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது டேஸ்ட் நல்லா இருக்குமேன்றதுக்காக நம்மளோட சோம்பேறித்தனத்தெலாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு கட் பண்ணி போட்டால் தான் சூப்பராக இருக்குன்றதுனால நான் வந்து அப்படி பண்ணேன். நீங்கள் வந்து எப்படி கேட்டகரியில் வருவீங்கன்னு சொல்லுங்கள். இப்போது தேங்காய் நான் வந்து எப்படின்னா மூணு கத்திரிக்காய் தான் போட்டிருக்கேன். ஆனால் நாங்கள் வந்து அந்த கிரேவி இருந்தால் கூட நமக்கு வந்து தோசை எதுனாலுமே சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நம்ம வந்து தேங்காய் வந்து நம்மளோட க இது பொறுத்து தான். நிறையா வேணும் நமக்கு வந்து கிரேவி நல்லா வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு தேங்காய் ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ அது வந்து நல்லா எனக்கு ஆறி வச்சு நான் வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஏன்னா அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்காது. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வாட்ரு ஆட் பண்ணி ஆட் பண்ணி நமக்கு வந்து எந்த அளவு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும், அதுதான் மெயினு. இல்லை அப்படின்னா ரொம்ப அது ஒரு மாதிரி கொர கொரன்னு இருக்கும், அது வந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் நான் அதில் மெயினாக என்ன மறந்துட்டேன் அப்படின்னா சோம்பு போட்டு அரைக்கணும். இனிமேல் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஃபுல்லாக அரைச்சி முடிக்கலை அப்படின்றதுனால நான் வந்து இன்பிட்வீன் ஆட் பண்ணிக்கிட்டேன். சோம்பு கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து வச்சு அரைச்சிருங்க. ஒன்று.
சோம்பு டூ ஸ்பூன், சீரகம் வந்து ஒரு சின்ன ஒன் ஸ்பூன் கிட்டே போதும். ஏன்னா நமக்கு வந்து சோம்பு போட்டோம் அப்படின்னா தான் அந்த ஃப்ளேவரே நமக்கு வந்து நல்லா கொடுக்கும். மெயினானதே நான் வந்து மறந்துட்டேன், நீங்களும் என்னை மாதிரி மறந்துடாதீங்க. கரெக்டாக பார்த்து கவனமாக செய்யுங்க. இப்போ இப்போ ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்குமே நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். நல்லா எல்லா பக்கமும் நல்லா வதக்கிக்கோங்க. அது வந்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, நம்ம இப்போ நான் ஃபஸ்ட்டு எவ்வளோ ஆயில் ஊற்றினேன், இப்போ பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குன்றது. ஆனால் அது நல்லா வந்து எண்ணெயை வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது அந்த ஃப்ளேவருக்கு அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இருக்கணுன்றதுக்காக கரெக்டாக இருக்கோ என்னவோ தெரியல. எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் பத்தாதுங்க, அவ்வளோ எண்ணெய் வந்து எண்ணெய் தான். இப்போ பாருங்கள், போட்ட உடனே பாருங்கள் எண்ணெயை காணும். எண்ணெய் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து நிறைய ஆட் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக கொடுக்கும். இப்போ அது நல்லா வந்து குக் ஆகணும். குக் ஆகணும்னா எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம இவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்றது வந்து கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியாக ஆகணும். நல்லா அதனால் மூடி வச்சு கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வெந்தால் போதும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். சுத்தமாக எண்ணெயே இல்லை. நம்ம என்ன கலர்லாம் ஊற்றணும், எவ்வளோ குவான்டிட்டியில் போட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகிடுச்சு அப்படின்ட்டு. இதில் மெயின் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு குட் பெரிய நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி வந்து ஊற வச்சுக்கோங்க. புளி ஊற வச்சு ஏன்னா அது வந்து லாஸ்ட்டு அந்த டைம் வந்து புளி தண்ணி ஆட் பண்ணணும். நான் வந்து புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். புளி ஆட் பண்ணிட்டு நீங்கள் லாஸ்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப புளிப்பாக தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சின்ன பீஸ் வந்து வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து புளிப்பாக பிரியாணி காரசாரமாக புளிப்பாக ஒரு சைடு சாப்பிட்டா சூப்பராக இருக்குன்ற மாதிரி தோணுச்சுன்றனால நாங்கள் வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு நான் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கல. ஆப்ஷனல் தான், உங்களுக்கு கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வேணும் உங்களோட ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வெல்லம் ஆட் பண்ணவோ வேண்டாமோன்றது வந்து உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ வேணுங்கிற அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நல்லா குழம்பு மாதிரி வேணுமா இல்லை நல்லா கெட்டியாக கிரேவி மாதிரி வேணுமான்றது அதுவும் உங்களோட விஷ் தான். அதுக்கேற்ற மாதிரி வச்சு இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. அதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ அந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அதை வந்து மூடி போட்டு கொஞ்சம் வந்து வேக வச்சிடணும்.
தண்ணி கொஞ்சம் வந்து ட்ரை ஆகி வரும்போது தான் நம்ம லாஸ்ட்டாக தான் வந்து கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணணும். கத்திரிக்காய் வந்து ஆட் பண்ணி, ஏன்னா ஃபஸ்ட்டே தண்ணியோடு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கத்திரிக்காய் வந்து ரொம்ப வந்து இப்போ நான் எவ்வளோ ஒரு முழு ஃபுல்லாக ஒரு ஒரு முழு கத்திரிக்காய் தான் ஆட் பண்ணோம். ஆனால் அது நல்லா குக் ஆகி வரும்போது அதுவே வந்துட்டு பீஸ் பீஸாக வந்து ப்ரோக்கன் ஆன மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டே போட்டோம் அப்படின்னா ரொம்ப இதாயிரும். அதுக்கப்புறம் இந்த நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அந்த இதுக்குள்ளெல்லாம் மசாலா ஆட் பண்ணுற மாதிரி நல்லா பிரித்து விட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டு எந்த அளவுக்கு நல்லா மசாலா படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை ஆகிற மாதிரி வச்சுக்கணும். இந்த மசாலா நல்லா வந்து அப்ளை ஆகிட்டு வருது. இப்போ பாருங்கள், நானே வந்துட்டு நல்லா வந்து அப்ளை பண்ண நம்ம கிண்டும் போதே வந்து உடஞ்சிரும். கத்திரிக்காய் வந்து ரொம்ப சாஃப்டான ஒரு டெக்ஸ்டரில் உள்ள ஒரு வெஜிடபிள்ஸ் அப்படின்றதுனால சீக்கிரமாக குக் ஆயிரும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக இப்படி தான் அவுட்கம் இருந்துச்சு. ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுவும் பிரியாணிக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் பிரியாணி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்டேன்.